Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை ஜூலை ஒன்று செவ்வாய்க்கிழமை ஆஷாட நவராத்திரியின் ஆறாம் நாளான ஷஷ்டியில் வழிபட வேண்டிய தேவி ஸ்ரீ காளி தேவி அல்லது பவானி தேவி. இவரின் ஸ்லோகங்கள், மந்திரங்கள், நாமாவளிகளை நாம் இன்று இந்த பதிவினில் காண்போம். இது துன்பங்கள், துஷ்ட சக்திகள், பித்ரு தோஷங்கள், பாவங்கள் ஆகியவற்றை கலைக்கும் சக்தி நாளாகும். தியான ஸ்லோகம். ஷியாமாம் பிரத்யங்கிரா காளிம் முண்டமாலா விசூஷணாம் சத்ருசங்கம் நிகந்தரீம் தாம் வனேகம் பவானீம். இதன் பொருளானது, கருமையான வடிவம் கொண்ட முண்டமாலையை அணிந்துள்ள பகைவர்களை அழிக்க வல்ல காளி அம்மையை, அதாவது பவானியை வணங்குகிறேன் என்பதாகும். காளி மூலமந்திரம். ஓம் ஹ்ரீம் காளிகாயை நமக. இதனை நூற்றி எட்டு முறை ஜபிக்கலாம். காளி தேவியின் நாமாவளி முதல் பதினொன்று. ஓம் காளிகாயை நமக. ஓம் கராளவாயை நமக. ஓம் கருங்குழல் தரித்தவளே நமக. ஓம் மண்டலமத்திலே வீற்றிருக்கும் மாதே நமக. ஓம் அஷ்டபூஜை கொண்டவளே நமக. ஓம் காடுகளை தங்களாக்கும் காருண்யமூர்த்தியே நமக. ஓம் பிரத்யங்கிராரூபிண்யை நமக. ஓம் சத்ருசம்ஹாரிண்யை நமக. ஓம் முக்திப்பிரதாயை நமக. ஓம் மண்டலபூஜ்யாயை நமக. ஓம் வீரராத்ரி ஸ்வரூபிண்யை நமக. ஸ்லோகங்கள். ஸ்ரீ காளி ஸ்துதி. காளிகாயை நமஸ்யாமி சர்வதுக்கே விநாசினீம் குரோதரூபாம் சக்கரபாணிம் சத்ருச்சேதன கண்டனீம். யா தேவி சர்வபூதேஷு காளிரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. கருஞ்சாமந்தி, செம்பருத்தி, அரளி, சிவப்பு மலர்கள் பூஜைக்கு பயன்படுத்தலாம். பஞ்சாமிர்தம், கருப்பட்டி, வெல்லம், வெண்ணெய், பழங்கள் நிவேதனம் செய்யலாம். காளி கவச்சம், காளி சதகம், காளி அஷ்டகம், பவானி அஷ்டகம் ஏதேனும் ஒன்று பாராயணம் செய்யலாம். பவானி அஷ்டகம் முதல் பாடல். ந தாத்தோ ந மாதா ந பந்துர்ன தாத்தா ந புத்ரோ ந புத்ரீ ந பிருத்யோ ந பர்த்தா ந ஜாயா ந வித்யா ந விருத்திர்மமைவ கதித்வம் கதித்வம் த்வமேகா பவானி.
பூஜை முடிப்பு. ஓம் காளி மாதே சரணம். கருணாமூர்த்தியே நமக. அருள் புரிவாய் அம்மையே, அருளால் காப்பாய் காளியே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. காளி தேவி அனைவரையும் காக்கட்டும். துன்பங்கள், பித்ருதோஷங்கள், கண் திருஷ்டிகள் அகலட்டும்.